இன்னைக்கு எண்கள் இல்லாம எந்த ஒரு மனிதரால இயங்கிட முடியுமா? ஒரு நாள் இயங்கிட முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த நம்பர்ஸ்க்கு வந்து நிச்சயம் சயின்டிபிக் ரீதியான ஒரு வேல்யூஸ் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும், ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து முயற்சி கொடுத்து நான் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எதிர்பார்க்கல, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பை கொடுக்குறேன், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கூட கிடைக்க மாட்டேங்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. திறமையாளர்களாக இருப்பாங்க. அது போன்ற நபர்களுக்கு நிச்சயம் பேரை கிராஸ் வெரிஃபை பண்ணணும். என்னுடைய கிளைண்ட்டை பத்தியே நான் சொல்றேனே, அவர்கள் தலைமுறை தாண்டியும் இப்போ அவங்களுடைய பேரப்புள்ள வரைக்கும் நான் பேர் வச்சு தரேன். அப்போ ஒரு நபர் வந்து அவங்க திரும்பி திரும்பி வந்து ஒருத்தவங்கள்ட்ட போய் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு வராங்கன்னாலே அப்போ அவங்களுக்கு அது வந்து நல்லது நடக்கிறதுனால தானே வராங்க. இப்போ உலகம் எப்படி ஆயிடுச்சுன்னா, நல்லது சொன்னால் அதை சந்தேகிக்கக்கூடிய மனிதர்கள் கெட்டது சொன்னா அதை அப்படியே நம்புறாங்க. யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் நேமும் அனுப்புறாங்களோ அவர்களுக்கு அந்த நேம் பொருந்தி இருக்கா இல்லையா, அவர்களுடைய பிறந்த தேதியின் குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத இலவச பொது பலன்களாக நான் தரேன்.
Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். எண் கணிதம் சார்ந்த பல்வேறு தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக எண் கணித நிபுணர் மிஸ்டர் சதீஷ் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக நியூமராலஜி அப்படின்னாலே நிறைய ஆரம்ப ரொம்ப நாட்கள்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த சோசியல் மீடியாலாம் கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறமா எண்கணிதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது தான், ரியலாக அப்படி ஒரு விஷயம் நடக்கிறதே கிடையாது. உங்களோட வாழ்க்கையில் என்ன விதின்னு ஒன்று இருக்கோ அதுபடி தான் நடக்கும். நீங்கள் பேரை மாற்றுறது மூலமாக அப்படிலாம் ஒன்றும் பெருசாலாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஒரு நியூமராலஜிஸ்டாக சொல்லுங்கள், எண்கணிதம் மூலமாக ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்ற முடியுமா?
நிச்சயமாக ஒரு மாற்றத்தை விதியே முழுசா மாத்துறதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த விதியை சமாளித்து அதிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர எண் கணிதத்தால் முடியும். அதாவது இதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா, கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதிங்கிறத வந்து மாற்றுவதற்கு நாம் வந்து கடவுளோ பிரம்மாவோ கிடையாது. ஆனா அந்த விதியின் தாக்கம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மார்ச் ஏப்ரல் வந்தா சுட்டரிக்கக்கூடிய சூரியன் வரும் அப்படிங்கிறது தெரியும். வெறுங்காலோட நடந்து போனா கால் கொப்பளமாகும், நல்லாவே தெரியும். நம்ம ஒரு ஷூ மாட்டிட்டு போனா அந்த இடத்துல விதிங்கிறது சூரிய ஒளியை கண்டிப்பா கோடையில அப்படிதான் இருக்குங்கிறது விதி. அதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறோம் இல்லையா? அது மாதிரியான பாதுகாப்பை கண்டிப்பாக ஒரு எண்கணித பெயர் அப்படிங்கிறது ஒருவருக்கு கொடுக்கும். உங்க காலில் கண்டிப்பா கடப்பாறை உழுவணும்னு ஒரு விதி இருந்துச்சுன்னா அதை ஒரு குண்டூசியா மாற்ற முடியும் எண்கணித பெயரால. அப்ப அந்த விதியும் நிகழுது, அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்தும் பெரிதாக நீங்கள் தப்புகிறீர்கள். இந்த எண்கணிதம் அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம நிறைய நேயர்களுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து சுத்த ஹம்பக்கு, சும்மா வந்து பொய் சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இன்னைக்கு எண்கள் இல்லாம எந்த ஒரு மனிதரால இயங்கிட முடியுமா? ஒரு நாள் இயங்கிட முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு ஐடி ப்ரூஃப்கா இருந்தாலும் ஆதார் கார்டை தான் காமிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இன்னைக்கு ஒரு நம்பர் வந்து கொடுக்கப்பட்டுருச்சு வாழ்க்கையில. நம்ம விரும்பியோ விரும்பாமலோ நம்பர்ஸ் இல்லாமல் நம்மளால வாழவே முடியாது. அந்த நம்பர்ஸ் நமக்கு வந்து ஃபேவர் பண்ணும் அப்படிங்கிறத விஞ்ஞானிகளே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன் ம்
இல்லை, அப்படி நம்பர்ஸ் வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எழுத்துக்களும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு தான். பேர் இல்லாமல் ஒருத்தரால் வாழவே முடியாது, ஒரு ஐடென்டிஃபை பண்ணவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
அதுவும் இதோட சேர்ந்தது தானே.
பெயருக்கான எண்களும் இருக்குதானே. இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சால்டியன் நியூமராலஜின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அதுவுமே நம்மளுடைய இந்தியா வம்சாவளியினர் அந்த காலத்திலே உருவாக்கி வைத்தது. இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி வந்த கீரோ அப்படிங்கிற ஸ்காலர் வந்து கடைசியா இது எங்க தோன்றுனுச்சுன்னு வந்து நிற்கும் போது காசி மாநகரத்துல வந்து நிற்கிறார். ஸோ ஒவ்வொரு எழுத்துக்கும் அதனுடைய சப்தத்தை வைத்து அவர்கள் வந்து ஒரு வேல்யூ வந்து கொடுக்குறாங்க. அந்த வேல்யூ நமக்கு பவர்ஃபுல்லா ஒத்து போற மாதிரி இருந்துச்சுன்னா அது நிச்சயம் வெற்றியை தரும். இன்னைக்கு ஓம் நம சிவாயங்கிற மந்திரம் இருக்கு, ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரம் இருக்கு. இதை திருப்பி திருப்பி சொல்லும் போது ஒரு வைப்ரேஷன் வருவதை எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. நிச்சயம் வந்து அதுக்கு வந்து பலன் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஓம் சரவணபவங்கிற மந்திரம் இருக்கு. இது எல்லாமே ஒரு ஒலி அளவுக்குள்ளார வரும். ஏன் பஞ்சாட்சரம்னு ஐந்து மந்திரம்னு சொல்றோம்? இது வந்து பதினாறு உச்சாரணங்களை கொண்டது சோடச மந்திரம்னு சொல்றோம். ஸோ ஒவ்வொன்றுத்துக்குமே எண்களின் அளவு வந்து கண்டிப்பாக உண்டுங்க. இன்னைக்கு நம்பர்ஸ் இல்லாம சயின்ஸ் கூட கிடையாது, ஒரு பிசிக்ஸோ கூட கிடையாது. நம்பர்ஸை வச்சு தான் ஒவ்வொரு கால்குலேஷனுமே நம்மளால பண்ணி டெவலப்மெண்ட் ஆகுது.
ஒருத்தரோட வாழ்க்கையில் கிரகங்கள் என்ன செய்யுதோ அதை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. அது வந்து நம்ம அந்த அளவுக்கு பெரிய நம்ம பிரம்மா கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. கிரகங்களோட அடிப்படையில் தான் இந்த எண்கணிதம் அப்படிங்கிறதே டிராவல் ஆகுது. இதுக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் ஃபுல்லாக பார்க்கப்படுது. ஜோதிடத்திற்கும் எண்கணிதத்துக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்கு. என்ன காரணம்னா இங்கேயுமே நம்ம வந்து ஒவ்வொரு நம்பர்ஸுக்குமே வந்து கிரகங்களை தான் தரோம். ஒன்றாம் என்னன்னா சூரியன்னு சொல்றோம், இரண்டுனா சந்திரன்னு சொல்றோம், மூன்றுனா குருன்னு சொல்றோம், நான்குனா ராகு, ஐந்துனா வந்து புதன், ஆறுனா சுக்கிரன், ஏழுனா கேது, எட்டுனா சனி, ஒன்பதுனா செவ்வாய். ஸோ எல்லா கிரகங்களும் வந்துருச்சா? ஸோ நவ கிரகங்களும் இதுக்குள்ளார இருக்கா? அப்போ இது வந்து ஜோதிட ரீதியாக அவங்க வந்து கிரகங்களாக சொல்றோம். அதையே நம்ம இங்கே நம்பர்ஸாக நம்ம டீகோட் பண்றோம். இந்த இடத்துல நம்ம பக்தி கஃபே நேயர்களுக்காக ஒரு விஷயத்தை நான் அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன். யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் நேமும் அனுப்புகிறாங்களோ அவர்களுக்கு அந்த நேம் பொருந்திருக்கா இல்லையா, அவர்களுடைய பிறந்த தேதியின் குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத இலவச பொது பலன்களாக நான் தரேன். ஆனால் அதுக்கு ஒரே கண்டிஷன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட கீழே தெரிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பட்டும். மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை நான் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். அதனால கிரகங்களுக்கும் எண்களுக்கும் கண்டிப்பாக கனெக்ஷன் இருக்கு. அதை வச்சு தான் நம்ம வந்து ஒருத்தருக்கு நல்லது பண்ணுதா கெடுதல் பண்ணுதான்னு சொல்றோம். ஜோதிடத்துல கிரகங்கள் மட்டும் வச்சு பார்ப்பாங்க, இதை இங்க நம்ம நம்பர்ஸா வச்சு பார்க்குறோம்.
ஆனால் நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கையில் விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. விதியை தாண்டி இந்த கிரக அமைப்புகள் எந்தெந்த நேரத்தில் உனக்கு என்னென்னலாம் நடக்கணும் அப்படிங்கிறது இந்த கிரக அமைப்புகளின்படி ஜாதகத்தில் ஒரு கட்டம் கொடுத்தாச்சு, இதுபடி தான் உன்னோட வாழ்க்கை ட்ராவல் ஆக போகுது. பரிகாரமே இப்போ பொய் அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட பல ஜோதிடர்கள் முன் வந்துட்டாங்க. பரிகாரங்கள்லாம் ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் தான், அதனால பரிகாரங்களே உங்களுக்கு பலிக்காது அப்படிங்கிறப்போ வாழ்க்கையில் நடக்க போகிற இந்த விதிப்படி நடக்க போகிற இந்த கிரகங்களின் அமைப்புப்படி நடக்க போகிற உன்னோட வாழ்க்கை பயணத்தை ஒரு பெயர் எப்படி மாற்றும் அப்படின்னு தான் கேள்வி கேட்குறாங்க.
இதை வந்து ரொம்ப எளிதாகவே புரிஞ்சுக்கலாமே. இப்போ ஒரு விதிப்படி தான் ஒரு விஷயம் நிகழப்போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஷிரடி சாய்பாபாவுடைய அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையில அவர் உண்மையாகவே நிகழ்த்திய விஷயங்கள்னு நம்மளால படிக்க முடியுது, ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது. எத்தனையோ பேரை வியாதிகளை வந்து தான் வாங்கி கொண்டு அவர்களை குணப்படுத்தியிருக்காரு. ஒருத்தருடைய விதி பயனால தானே அவருக்கு வியாதி வருது. ஒருவருக்கு வயிற்றுல கட்டியோட ஒரு தன்னுடைய பக்தர் வந்து போராடுவதை பார்த்து அவருடைய அந்த கட்டியும் வலி வேதனையும் தனக்கு வர வைத்து கொண்டார். சரி, அவ்வளோ தூரம் போக வேண்டாம். இங்கே நம்ம காஞ்சி பெரியவர், சமகாலத்தில் நம்மோடு வாழ்ந்த மகான், அவரை பார்க்க தன்னுடைய பக்தர் ஒருத்தர் வராரு. அவரு அவருக்கு அதிகமாக தொண்டு செய்த ஒரு பக்தர் அவர். அவருக்கு ஒரு நோயின்னு வந்தப்ப அந்த வலியையும் வேதனையும் தான் வாங்கி கொண்டார்னு இருக்கு. அப்போ குரு மகான்கள் நினைச்சா அது செய்ய முடியுதா? அது பலிக்குதா? அப்ப அந்த விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கா? அது போன்ற குரு மகான்களே எண்களுக்கு நிறைய வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம பாம்பன் சுவாமிகள் இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த ஒரு பந்தம்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரிகள்லாம் இருக்கு. அது எல்லாமே முருகனுக்குரிய அந்த நம்பர்ஸ்ல வர மாதிரி தான் அவர் அமைச்சிருக்காரு. ஆறு முகன்னு சொல்றோம், அதே மாதிரி ஏழு மலையான்னு சொல்றோம். எல்லாமே வந்து எண்களுக்குள்ளாரையே அடக்கிடுறோம். ஸோ எண்களை கொண்டும் ஒரு குருவினுடைய பிளெஸ்ஸிங்ஸை நம்மளால பெற முடியும். ஒரு எண்களின் சக்தியால் அது வந்து ஒரு மனிதருக்கான கெடுதலை வந்து பெரிய அளவுக்கு கம்மி பண்ண முடியும். இந்த இடத்துல வந்து விதியை நம்ம டோட்டலாக மாற்றலை, விதிப்படி ஒரு விஷயம் நிகழுது, அதை மடைமாற்றம் செய்கிறோம். அது வேற ஒரு விஷயத்தின் மூலமாக அதனுடைய கெடுத்தன்மையை குறைக்கிறோம். அதான் நடக்குது.
ஒரு யதார்த்தமான கேள்வி என்ன முன்வைக்கப்படுது அப்படின்னா, பெயர்கள் வைத்தோ எண்கள் வைத்தோ இந்த பேரை மாற்றுறீங்க, இல்லை பேரை ஆல்ட்ரேட் பண்ணுறீங்க இப்படின்னா ஒருத்தருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறீங்க இல்லையா? அப்போது ஒருத்தரோட பெயரை மாற்றினா பொருளாதாரத்தில் இவர் சிறப்பாக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கணும் இல்லையா? வாழ்க்கையில் இன்னைக்கு உலகத்தில் எவ்வளோ நபர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி ஒருத்தரோட பெயரை மாற்றுவது மூலமாக ஒருத்தரோட வாழ்க்கை சிறப்படையும், பொருளாதாரத்தில் மேம்படையும் அப்படின்னா இவங்க ஈஸியாக இதை பண்ணிட்டு போகலாமே. வாழ்க்கையில் இங்கே உலகத்தில் இருக்கிற நிறைய நபர்களுக்கு இவங்களை ஜஸ்ட் ஒரு ஃப்ரீ சர்வீஸாக, உன்னோட பேர் சரியில்லை, இந்தா கஷ்டப்படுறியா, இந்த பேரை மாற்றிக்க, நீ நல்லா இருப்ப அப்படின்னு ஃப்ரீ சர்வீஸாக பண்ணலாம். இல்லை மணி மைண்டடாக கூட பண்ணட்டுமே, ஒன்றும் தப்பு இல்லையே. ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா ஃபீஸு நீ இதை கொடு, உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு கொடுத்துடலாம். இல்லை அவன்கிட்ட பணமே இல்லை, உன்னோட வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுறேன், பேரை மாற்றிக்க, அதுக்கப்புறம் நீ சம்பாதிச்சிருவி இல்லை, அதுக்கப்புறம் உனக்கு பண வரவுகள் வரல, வந்ததுக்கு அப்புறமா என்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு போயேன் அப்படின்னா தாராளமாக கொடுத்துட்டு போயிடுவான். இப்படி இங்கே இருக்கிற அத்தனை மக்களையுமே பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிட முடியுமே, எண்கணித ஜோதிடர்களால் அதை பண்ணிட முடியுமே அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக இருக்கு.
இப்போ ஒரு இடத்திற்கு நாம் சென்றால் அந்த இடத்தின் பயனால், அந்த இடத்தினுடைய சக்தியினால் நம்மளுடைய விதியே மாறுது அப்படின்னு நமக்கு தெரிய வருதுன்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த இடத்தை பற்றி தெரிந்து கொண்டு ஒரு நபர் போறாரு, இப்போ ஷீரடிக்கு போறாரு, இல்லை கணக்கன்பட்டிக்கு போறாருன்னு வச்சுக்குவோம். அவரோட லைஃப்ல மிகப்பெரிய ஒரு விதி மாற்றம் நிகழ்ந்துருது. அவர் வந்து அது வந்து ஒரு இது போன்ற ஒரு மீடியா சேனல்ல சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஒரு இந்த இடத்துக்கு போனேன், எனக்கு நல்லது நடந்துச்சு, உண்மையிலேயே என் லைஃப்ல மாற்றம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு லட்சாதி லட்சம் மக்களுக்கு சொல்றாரு. அடுத்த நாள் அது அத்தனை பேரும் போறாங்களா என்ன? அதையும் வந்து சந்தேகப்பட்டு, அதாவது இங்க வந்து இப்ப உலகம் எப்படி ஆயிடுச்சுன்னா, நல்லது சொன்னால் அதை சந்தேகிக்கக்கூடிய மனிதர்கள் கெட்டது சொன்னால் அதை அப்படியே நம்புறாங்க. ஆனால் நீங்கள் நல்லது சொல்லி பாருங்க, அவங்க வந்து நம்பவே மாட்டாங்க. அதில் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஷிரடி போன எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. கணக்கன்பட்டி போன எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் நிகழ்ந்திருக்கு. இதே எண்கணித பெயரை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு அதனால் மிகப்பெரிய பில்லியனரான, மில்லியன் கூட கிடையாது, பில்லியனரான ஒரு நபரை பற்றி நான் சொல்றேன். ஆகாஷ் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லி ஒன்று இப்பயும் இருக்கு. இந்த டோஃபல், ஐஇஎல்டிஎஸ் இதுக்கான கோச்சிங்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பறந்து விரிந்திருக்கு. அந்த நிறுவனத்தை நிறுவியவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் சொல்றாரு, நான் வந்து போட்டுக்கிறதுக்கு செருப்பு கூட இல்லாம நான் என்னுடைய கல்வியை முடித்தேன். பல மைல் தூரம் கடந்து போய் தான் நான் ஒரு படிப்பையே முடிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் என்னைக்கு வந்து எண்கணித ரீதியாக என்னுடைய பெயர் மாற்றம் பட்டுச்சோ அன்னைக்கு எனக்கு முன்னேற்றம்ங்கிறது ஆரம்பிச்சிச்சு. எனக்கு தங்கு தடை இல்லாமல் நான் சம்பாரித்தேன். வெறும் ஆறு மாத காலங்களில் என்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுனுச்சு. இன்றைக்கும் அவர் உயிரோட இருக்கார். இப்போ நான் சொல்லக்கூடிய நபர் எத்தனை பேர் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ நான் சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான். இப்போ திருவண்ணாமலைக்கு எல்லாருமே வந்து கிரிவலம் போகிறாங்க. அனுபவப்பட்டவர்களுக்கு மட்டுமே தெரியும் அதனுடைய ஆற்றல் வந்து அளவிட முடியாதது. என்ன அவங்க அனுபவிக்கிறாங்க, அதோடைய டேஸ்ட்டை பார்க்குறாங்க. பட் இதை சொன்னால் மற்றவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறீங்க? அதை குறை சொல்கிறதுக்கும் அதை வந்து கிண்டல் அடிப்பதற்கும் எத்தனையோ பகுத்தறிவாளர்கள் இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லவே இல்லை, இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. அது போன்றதே இதுவும்.
ஓகே, பகுத்தறிவாளர்கள் கேள்வி அப்படிங்கிறத தாண்டி சாதாரண ஒரு மனிதன் கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப யதார்த்தமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. என்னன்னா, இப்போது மற்ற நபர்களுக்கு இப்படி நம்ம மாற்றினா இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும், ஆனால் அதை அவங்க ட்ரஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நல்ல விஷயத்தை சொன்னால் அவங்க கேட்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, எண்கணித நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும்ல, இந்த பெயர்களை மாற்றி அமைச்சா ஒருத்தரோட பொருளாதாரம் சிறப்படையும், ஆரோக்கியம் சிறப்படையும், உறவுகள் மேம்படையும், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கே அதை பண்ணிக்கலாம் இல்லையா? நான் பார்த்துக்கிட்டு இருக்க எத்தனையோ எண்கணித நிபுணர்கள் அப்படின்னு பார்க்குறேன், பெருசாக பொருளாதாரத்தில் வளர்ந்த மாதிரி தெரியல. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு ஃபீஸ்க்காக நிறைய கிளைண்ட்டை தேடி அலைஞ்சிட்டு இருக்க நபர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாழ்க்கையில் உறவுகளுக்குள்ள நிறைய சிக்கல்களை ச பார்த்துக்கிட்டு இருக்க நிபுணர்களை நம்ம பார்க்குறோம். தொழில் வளர்ச்சி இல்லாத நபர்களையும் நம்ம பார்க்குறோம். இப்படிலாம் இருக்கிறப்ப இந்த எண்கணித நபர்கள் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களே, அதையே அவங்க லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல அப்படின்னு கேட்குறேன்.
இதில் ரெண்டு விஷயமா நீங்கள் இதை புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து அவர்கள் தங்களுக்கே அதை அப்ளை பண்ணிக்க தகுதியுடையவர்களாகவோ அல்லது திறமை இல்லாதவர்களாகவோ இருப்பாங்க. இப்போ ஜோதிடர்களே எத்தனையோ ஜோதிடர்கள் சொல்வது பலிப்பது கிடையாது. ஏன் இதை வந்து எல்லா ஃபீல்டுக்குமே பொருத்திக்கலாம். இப்போ ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் பாஸ் பண்ணிட்டு அவர் வெளில வந்துருவார். ஆனால் அவர் கட்டிட கட்டடம் வந்து இந்த முகலிவாக்கத்தில் பார்த்தோம், மொத்தமாக இடிஞ்சு விழுந்துச்சு சீட்டு கட்டு மாதிரி. ஒரு இன்ஜினியர் கட்டினது தான். அவருக்கு இன்ஜினியரிங் சர்டிஃபிகேட் கொடுத்த காலேஜ் மேலே குறை சொல்றதா அல்லது கவர்மெண்ட் மேலே குறை சொல்றதா? அவர் சரியா அது வந்து சரியா பத் கற்றுக்கல, அதான அர்த்தம் அதோடைய மீனிங். அப்போ அது போன்ற சரியில்லாத நபர்களும் இருப்பாங்க. ரெண்டாவது, இதுல பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றவர்கள் கண்டிப்பாக அவர்கள் வந்து கிளையன்ஸை நோக்கி ஓடவே மாட்டாங்க. ஒரு வாய்ப்பு அவங்கள தேடி வரும். இதே நம்ம பக்தி கஃபேல என்னையை தேடி தான் அந்த வாய்ப்பு வந்துச்சு. நான் அந்த வாய்ப்பை தேடி போகலை. என்னைய கூப்பிட்டு சார் நம்ம சேனலுக்கு நம்ம இன்டர்வியூ கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதுவே ஒரு வெற்றி தான்.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு கிளையண்ட் அவங்க வந்து பேர் திருத்தம் என்கிட்ட பெறுறாங்க. என்னுடைய கிளையண்ட்டை பற்றியே நான் சொல்கிறேனே, அவர்கள் தலைமுறை தாண்டியும் இப்போ அவங்களுடைய பேரப்புள்ள வரைக்கும் நான் பேர் வச்சு தரேன். அப்போ ஒரு நபர் வந்து அவங்க திரும்பி திரும்பி வந்து ஒருத்தவங்கள்ட்ட போய் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு வராங்கன்னாலே அப்போ அவங்களுக்கு அது வந்து நல்லது நடக்கிறதுனால தானே வராங்க, இல்லாட்டினா வரமாட்டாங்க இல்லையா? அது போன்றதே இப்போ ஒரு சில பேருக்கு அவர்கள் வந்து தவறான மனிதர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் அந்த கலையை சரிவர பயன்படுத்த முடியாது. அடுத்தவர்களுக்கும் அவங்க நல்லது செய்திட முடியாது, தனக்குமே அவர்களால் நல்லது செய்து கொள்ள முடியாது. அதற்கான பதில்.
தவறாக பண்ணுறாங்களோ இல்லை செய்ய தெரியாமல் பண்ணுறாங்களோ, பொருளாதாரத்தை வளர்ச்சி அடையாத எண்கணித நிபுணர்கள் அப்படின்னா அப்போது அவங்க ஒன்று சரியாக செய்யலை, இல்லைன்னா சரியாக சொல்லலை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம் கரெக்ட் கரெக்ட், அதான் உண்மை.
அப்போ சரியாக சொல்கிற நபர்கள் அப்படிங்கிறப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில் இவரோட பெயரை மாற்றினா இவருக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு பெயர் மாற்றுறாங்க இல்லையா? இப்படி மாற்றுவதன் மூலமாக எவ்வளோ நாட்களில் அவங்களுக்கு அந்த நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்?
குறைந்தபட்சம் வந்து தொண்ணூறு நாட்கள்னு நான் சொல்லுவேன். அது என்ன தொண்ணூறு நாள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு மண்டல காலம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. நம்ம முன்னோர்கள் ரொம்ப தெளிவாகவே வகுத்து வச்சிருக்காங்க. ஒரு மண்டல காலம்ங்கிறது எத்தனை நாட்கள்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா?
Forty eight days.
Forty eight days. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்துட்டு வந்தா அது அவனுடைய ஹேபிட்டா மாறிடுது, பழக்கமா மாறிடுதுங்கிறாங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஹேபிட்னு நீங்க YouTube ல தேடி பார்க்கலாம். இரண்டு இருபத்தி ஒரு நாட்கள் எத்தனை நாள்? நாற்பத்தி இரண்டு நாட்கள். நம்ம முன்னோர்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இதை அவங்க டிரைவ் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு புத்திசாலிகளாக இருக்கணும். ஃபார்ட்டி டூ டேஸுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சைக்காலஜி ரெண்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஹேபிட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மண்டல காலம் அப்படிங்கிறத ஒரு ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு அது வந்து பலிக்குது இல்லையா? அது ஐயப்ப மலைக்கு மாலை போடுவதாகட்டும், சபரிம இது முருகனுக்கு மாலை போடுவதாகட்டும், இதே வந்து பெயருக்குமே நம்ம அப்ளை பண்ணணும். ஆனால் பெயரை பொறுத்த அளவுக்கு நீங்கள் இதில் ஒரு விஷயம் யோசிக்கணும். ஒருத்தர் ஒரு மனிதர் வந்து முப்பது முப்பத்தைந்து வயது வரை தன்னுடைய பெயரினால் பாதிக்கப்பட்டு துன்பத்திற்கு உள்ளாகி இருக்காருன்னு வைங்க. ஓவர் நைட் வந்து அவரை வந்து அப்படியே மேஜிக் மாதிரி மாத்திர முடியாது. அந்த பழைய பெயரினுடைய இம்ப்ரெஷன் போகணும். ஸோ அது போவதற்கு இரண்டு மண்டல காலங்கள். ஸோ இரண்டு மண்டல காலங்கள்ங்கிறத நம்ம வந்து ஃபார்ட்டி டூ டேஸும் வேண்டாம், ஃபார்ட்டி எயிட் டேஸும் வேணாம், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்னு வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இரண்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், மூன்று மாத காலங்கள் நைன்டி டேஸ் வருதா? மூன்று மாத காலங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பெயரை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரியான வாழ்க்கை அமையறதில்லை. பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், உறவுகளில் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை தொழில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். இப்படிங்கிறது எனக்கு பேசிக்காக எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற விஷயம்தான். ஆனால் என்னோட பேரமைப்பு சரியில்லாததுனால தான் நான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன், இதை மாற்றிட்டா எனக்கு சரியாயிடும் அப்படிங்கிறது மாதிரி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன்.
இதில் வந்து பெயர் மட்டுமே காரணமாக இருக்க முடியாது. அது நான் ரொம்ப வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். அதுவும் ஒரு வழி, ஒரு பரிகாரம் மாதிரி தான். ஒருவருடைய இருக்கக்கூடிய வசிப்பிடம், அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இது மாதிரியான காரணங்களாலையும் ஒருவருடைய லைஃப்ல சரிவை சந்தித்து கொண்டிருப்பார்கள். பட் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை வந்து பெயரின் மூலமாகவும் அவர்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ ஒரு சரியில்லாத பயிற்சி காலத்துல ஒருத்தவங்க வாழ்றாங்க, ஏழரை சனி காலத்துல வாழ்றாங்க. அவர்களுடைய விதிப்பயனிலிருந்து ஓரளவாச்சும் தங்களை தற்காத்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா பெயர்ல கரெக்ஷன் பண்ணலாம். ஒரு சில பேருக்கு பெயர் வந்து அதுவுமே வந்து ட்ரபிள்சமாக அமைஞ்சிருக்கும். இப்போ கிரகங்கள் ரீதியாக மட்டும் இல்லாமல், வசிக்கக்கூடிய இருப்பிடத்தின் ரீதியாக மட்டும் இல்லாமல் பெயருமே அவங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கலாம். அவர்களுக்கு எதை தொட்டாலும் ஃபெயிலியர்ஸ் ஆகிட்டே இருக்கும். நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து முயற்சி கொடுத்து நான் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எதிர்பார்க்கல, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பை கொடுக்குறேன், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கூட கிடைக்க மாட்டேங்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. தலையால் தண்ணி குடிக்கிறேன் ஒரு வெற்றிக்காக, எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படிம்பாங்க. திறமையாளர்களாக இருப்பாங்க. அது போன்ற நபர்களுக்கு நிச்சயம் பெயரை கிராஸ் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம்.
ஒருத்தருக்கு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு, தொழிலில் சரியான வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறப்போ இந்த பெயர் மாற்றம் மூலமாக அவரோட பெயரை மாற்றணுமா இல்லை தொழிலோட பெயரை மாற்றினா போதுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.